ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22 பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் 2. ஸ்ரீ பலிர் உவாச்ச யதி உத்தம ஸ்லோக பவான் மமேரிதம் வச்சோ வியலீகம் சுரவர்ய மன்யத்தே கரோமி ருதம் தன்ன பவேத் பிரலம்பனம் பதம் திருத்தீயம் குரு சீர்ஷ்ணி மே நிஜம். ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் போன ஆடியோவில் பார்த்துருக்கோம். பர்போர்ட் இப்போ பார்க்கலாம். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தேவர்களுக்கு ஆதரவாக இருப்பவரும் தமக்கு முன் ஒரு யாசகராக வந்திருப்பவருமான பகவான் வாமன தேவரின் பாசாங்கை பலி மகாராஜனால் புரிந்து கொள்ள முடிந்தது. பலி மகாராஜனை ஏமாற்றுவதே பகவானின் நோக்கம் என்றாலும் பக்தனின் நிலையை பெருமைப்படுத்துவதற்காக பகவான் எப்படி தமது பக்தனை ஏமாற்றுகிறார் என்பதை அறிந்து பலி மகாராஜா ஆனந்தம் அடைந்தார். இறைவன் நல்லவர் என்று கூறப்படுகிறது. இது உண்மைதான். அவர் ஏமாற்றினாலும் பரிசளித்தாலும் எப்போதும் அவர் நல்லவராகவே இருக்கிறார். எனவேதான் பலி மகாராஜா அவரை உத்தம ஸ்லோக என்று அழைத்தார். பலி மகாராஜா இவ்வாறு கூறுகிறார்: எம்பெருமானே, தாங்கள் எப்போதும் மிகச்சிறந்த ஸ்லோகங்களால் போற்றப்படுகிறீர்கள். தேவர்களின் சார்பாக என்னை வஞ்சிப்பதற்காக தாங்கள் மாறுவேடத்தில் வந்து 3 அடி நிலம் மட்டுமே வேண்டுமென்று கூறினீர்கள். ஆனால் பிறகு தங்களுடைய திருமேனியை நீங்கள் விஸ்வரூபமாக விரிவடையச் செய்து 2 அடிகளால் பிரபஞ்சம் முழுவதையும் ஆக்கிரமித்து கொண்டீர்கள். தங்களது பக்தர்களின் சார்பாக தாங்கள் செயல்பட்டதால் இதை நீங்கள் வஞ்சனையாக கருதவில்லை. பரவாயில்லை, என்னை ஒரு பக்தனாக கருத முடியாது. ஆனாலும் தாங்கள் லக்ஷ்மி தேவியின் கணவராக இருந்தாலும் என்னிடம் யாசிக்க வந்திருப்பதால் என்னால் இயன்ற அளவு தங்களை திருப்திப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமையாகும். எனவே தங்களை நான் ஏமாற்ற நினைத்தேன் என்று தயவு செய்து நினைத்து கொள்ள வேண்டாம். என்னுடைய வாக்குறுதியை நான் நிறைவேற்ற வேண்டும். எனக்கு சொந்தமான பொருளொன்று இன்னமும் என்னிடம் உள்ளது. அது என்னுடைய உடல். என்னுடைய செல்வத்தை தாங்கள் பறித்து கொண்டீர்கள். ஆனால் எனது உடல் இன்னமும் என்னிடமே உள்ளது.
தங்களுடைய திருப்திக்காக என் உடலையே நான் தங்கள் முன்னால் வைக்கிறேன். அதனால் தங்களது மூன்றாவது அடியை தயவு செய்து என் தலைமீது வைத்து எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று பலிமகாராஜா கூறினார். இரு அடிகளால் பகவான் வாமனதேவர் பிரபஞ்சம் முழுவதையும் ஆக்கிரமித்து கொண்டதால் அவரது மூன்றாவது அடிக்கு பலிமகாராஜனின் தலை எப்படி போதுமானதாக இருக்கும் என்று ஒருவர் கேட்கலாம். ஆனாலும் செல்வத்தின் உரிமையாளர் செல்வத்தை விட உயர்ந்தவராக இருக்க வேண்டும் என்று பலிமகாராஜா எண்ணினார். எனவே அவரது உடைமைகள் அனைத்தையும் பகவான் பறித்து கொண்ட போதிலும் உரிமையாளரான பலிமகாராஜனின் தலை பகவானின் மூன்றாவது அடிக்கு போதுமான இடத்தை அளிப்பதாக இருந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22 பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் 2 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.